எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஓஹோ, அப்படியா? சாபாஷ்.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. உண்மைதாங்க, இந்த ஆட்சியை எந்த கொம்பனாலையும் எப்பேற்பட்ட கொம்பனாலையும் குறையே சொல்ல முடியாது, காரி துப்பதான் முடியும். அந்த அளவுக்கு படு கேவலமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு. சென்னை திருவள்ளூர்ல 10 வயது சிறுமிய ஒரு பொறுக்கி பைய தூக்கிட்டு போய் மானபங்கம் பண்ணியிருக்கான். அந்த சிறுமியை கொடூரமா பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்தியிருக்கான். அதனுடைய சிசிடிவி கேமரா காட்சிகள்லாம் வெளிவந்திருக்கு. ஆனா இதுவரைக்கும் இந்த சம்பவம் நடந்து 7 நாளாகியும் இதுவரைக்கும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அந்த பொறுக்கி பயலை கண்டுபிடிக்கவே இல்லை, அவனை கைது பண்ணவே இல்லை. எவ்வளவு பெரிய கொடூரம் பார்த்தீங்களா? ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு?
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் என்ன இருக்கும், சட்டம் ஒழுங்கு இருக்கும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வாய்க்கிலேயே பேசினாரு. ஆனா அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கு, அதனுடைய லட்சணம் தான் இப்பேற்பட்ட அவல நிலை. ஆனா பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி முகநூல்ல ஒரு பதிவை போட்டதுக்காக உடனடியாக கைது. இந்த திகாவோட ஊதுகுழலா இருக்குல்ல மதுவதினி, அதை பத்தி ஒருத்தவர் வந்து உண்மையை பேசிட்டாரு. தவறெல்லாம் பேசல, சர்ச்சையாலும் பேசல, உண்மையை பேசின உடனே அதை பொறுத்துக்க முடியாம உடனடியாக கைது. அப்பாவியான அஜித்குமார் போன்ற ஒரு காவலாளி, கோவில் காவலாளிய அடிச்சே கொன்னானுங்க. ஏண்டா இப்படி கொடுங்கோலான சீரழிவான ஆட்சி நடத்திட்டீங்களடா அப்படிங்கிற கோபத்துல ஒரு சாமானியர் கருணாநிதி சிலை மீது தார் பெயிண்டை எடுத்து ஊத்தி விட்டாரு. உடனடியாக அவரையும் போய் கைது பண்ண தெரிஞ்ச இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு 7 நாளாச்சு. இந்த சிறுமிய சீரழிச்சா அந்த அயோக்கிய பயலை கைது பண்றதுக்கு நேரம் இல்லையா அப்படின்னு இன்னைக்கு தமிழக மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி ரொம்ப கொச்சையா அவரை வந்து உதாசீனப்படுத்துற மாதிரி திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா பேசினாரு. எல்லாருக்குமே தெரியும், காமராஜருக்கு வந்து இறுதி காலகட்டங்களில் கருணாநிதி தான் ஏசி வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு என்னென்னமோ பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ரொம்ப அவர் முடியாத காலகட்டங்கள்லையும் என்னுடைய திருமணத்துக்கு வந்தார், அவரை பற்றிய சர்ச்சைக்கு நம்ம வந்து முற்றுப்புள்ளி வைப்போம், அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு அறிக்கையை போட்டு முடிச்சிருக்காங்க. ஆனால் திருச்சி சிவா பேசியது தவறு, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கொச்சப்படுத்தினது தவறு அப்படின்னு ஒரு இடத்துல கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லவே இல்லை. ஏன்னா திமுகவுக்கு இதெல்லாம் பரம்பரை பழக்கங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இப்ப கிடையாது, இவங்க கருணாநிதி காலத்திலிருந்து பெருந்தலைவர் உயிரோட இருந்த காலகட்டங்கள்ல இருந்து தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கொச்சப்படுத்தின ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். கருணாநிதி அவர்கள் முரசொலியில ஒரு புகைப்படத்தை போடுறாரு. எப்படின்னா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை திருந்தங்கை போல சித்திரப்படுத்தி உருவகப்படுத்தி அவரை வந்து கருப்பா காட்டி அவருக்கு சேலையை உடுத்திட்டு நேரு அவர்கள் அவருக்கு மூக்குத்தி போட்டு விடுற மாதிரி, முத்தையா செட்டியார் வந்து பின்னாடி சீப்பு வெட்டு வச்சு சீவுற மாதிரி கேவலமான ஒரு சித்திரத்தை வரைஞ்சவர் யாரு? இதே கருணாநிதி, திமுகவோட தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் தான் செஞ்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிடித்து வச்ச அழுக்கு பிள்ளையார் அப்படின்னு காமராஜர் அவர்களை கொச்சப்படுத்தினது. அப்புறம் வந்து கழுவு, காமராஜரை கழுவுல ஏற்றியது போல புகைப்படத்தை போட்டு கொச்சப்படுத்தினது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வடநாட்டோட எடுபிடி அப்படின்னு ஒரு புகைப்படத்தை வரைஞ்சி அதுல நேரு வந்து முன்னாடி போயிட்டு இருக்காரு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு பொட்டி படுக்கையை வந்து தலையில வச்சு கூனி குறுகி அப்படியே சட்டை போடாம அவருடைய பின்னாடி போயிட்டு இருக்க மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கொச்ச கொச்சையா பேசுனது யாரு பாத்தீங்கன்னா இதே திமுக கார பசங்க தான். ஆனா இன்னைக்கு திருச்சி சிவா என்ன சொல்றாரு? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவருடைய இறுதி நாள்ல நீங்க தான் தமிழகத்தை காப்பாற்றணும், நீங்க தான் ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு கருணாநிதியோட கையை பிடிச்சு அப்படியே உருகி அப்படியே வேண்டிக்கிட்டார் அப்படின்னு என்னென்ன கதையை விடுறாங்க பாத்தீங்களா?
அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
இன்னும் கொஞ்சம் விட்டா தமிழக மக்கள் வந்து இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணலைன்னா இன்னும் கொஞ்ச நாள் போனா என்ன சொல்லுவாங்க? காமராஜர் என்ன தெரியுமா சொன்னாரு? கருணாநிதிக்கு அப்புறம் கருணாநிதியோட மகன் ஸ்டாலின் அவர்களை தமிழக மக்கள் மீண்டும் முதலமைச்சராக்கணும், அப்புறம் அவருடைய மகன் உதயநிதி இருக்கார்ல அவரையும் முதலமைச்சராக்கணும், அப்புறம் அவருடைய மகன் இன்பா இருக்கார்ல அவரையும் முதலமைச்சராக்கணும் அப்படின்னு காமராஜர் சொன்னார் அப்படின்னு சொல்லவும் தயங்க மாட்டாங்க இந்த திராவிட பசங்க. அதனால தமிழக மக்கள் உஷாராகி 2026 சட்டு புட்டுன்னு ஒரு முடிவெடுத்து திமுகவை வீட்டுக்கு அனுப்புனா மட்டும்தான் இந்த பொய்கள்ல இருந்து தமிழக மக்கள் தப்பிக்க முடியும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றிய சர்ச்சையை பற்றி அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு கருத்தை ஒன்று சொன்னாரு.
காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு கொஞ்சம் சவுண்ட் விடுவாங்க. நாளான்னைக்கு திமுகலேருந்து யாராச்சும் ஒருத்தர் டெல்லியில் போய் ராகுல் காந்தி, சோனியா காந்தி அம்மையாரை பார்ப்பாங்க. அதன் பிறகு மேலிருந்து டோஸ் விட்ட பிறகு வாளை சுருட்டி கொண்டு மறுபடியும் திமுகவினுடைய அடிமாடுகளாக வேலை செய்வார்கள்.
ஆனா இந்த காங்கிரஸ்கார பசங்க இருக்காங்க பாருங்க, 2 நாளெல்லாம் எங்களுக்கு டைமே தேவையில்ல, அரை நாள் போதும், அரை நாள்ல நாங்க திமுகவுக்கு அடிமாடா வேலை செய்வோம் அப்படின்னு இந்த பேட்டரவுடி செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியோட தலைவர் இன்னைக்கு நிரூபிச்சிருக்காப்ல. என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல? காமராஜர் சர்ச்சை விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி, காமராஜர் சர்ச்சை விவகாரம் முடிந்து போனது அப்படின்னு பேசியிருக்காப்ல. எவ்வளவு கேவலமானவங்களா இருக்காங்க பாத்தீங்களா? தமிழகத்துல என்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறந்து போனாரோ அன்னைக்கே காங்கிரஸ் கட்சி இறந்து போச்சு. இப்ப இருக்கிறது இத்தாலி காங்கிரஸ் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கும் காங்கிரஸுக்கு ஊர்ல எவனாவது ஒரு ஆள் 2 பேர் ஓட்டு போடுறவங்க இருந்தா அவங்க கூட பெருந்தலைவர் காமராஜர் மீது அன்பும் பற்றும் கொண்டவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அந்த விசுவாசம் கூட இல்லாம எப்படியாவது நம்ம வந்து திமுக கிட்ட இருந்து கொஞ்சம் விஷயங்களை நம்ம வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செல்வ பெருந்தகை பேட்டை ரவுடி போன்றவர்கள் பேசுறத பார்க்கல உண்மையிலேயே காரி துப்ப தோணுது.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏஐ புகைப்படம் கூட செம வைரலாக போயிட்டு இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கருணாநிதி அவருடைய கையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி. இதுக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு வராங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா திமுக காரன் எப்படி தெரியுமா பேசுவான், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கருணாநிதி அவர்கள்ட்ட தமிழ்நாட்டையே ஒப்படைச்சிட்டு போனாங்க, எனக்கு அப்புறம் நீங்க தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு கட்டுக்கதைகளை திமுக காரன் அடிச்சு விடுறதுக்கும் தயங்க மாட்டான், மக்களே உஷாரா இருங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து பதிவுகளை போட்டுட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேட்டோ வந்து இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குனீங்கன்னா நாங்க உங்க மீது பொருளாதார தடை விதிக்க கூடும் அப்படின்னு நேட்டோ வந்து இந்தியாவை மிரட்ட பார்த்துருக்காங்க. ஆனா இங்க இருக்கிறது யாரு? மன்மோகன் சிங் போன்ற பொம்மை பிரதமரா இப்ப இருக்காரு பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. உடனடியாக இந்தியா ரியாக்ஷனை கொடுத்துருக்கு. எப்பா உங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் அடிபணியவே மாட்டோம், ரஷ்யா கிட்ட தொடர்ந்து எங்களுடைய தேசத்துக்கு என்ன லாபமோ எங்களுடைய தேச மக்களுக்கு என்ன லாபமோ அதை செய்வோம், தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவோம் அப்படின்னு இந்தியா உறுதியை காட்டியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தரிசன கட்டணத்தை உயர்த்த முடிவு அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் சிறப்பு தரிசன கட்டணத்தை 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாக உயர்த்த முடிவு, தரிசன நேரத்தையும் அதிகரிக்க உள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு அல்லேலியோ பாபு பேட்டி அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இவனுங்க மக்கள்கிட்ட பக்தர்கள்ட்ட எவ்வளவு சுரண்டணுமோ அவ்வளவு சுரண்டதான் பார்ப்பாங்களே தவிர பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை இந்த திராவிட மாடல் அரசாங்கம், குறிப்பா அல்லேலியோ பாபு போன்ற அமைச்சர்கள் இதுவரைக்கும் செய்யலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா மாறி இருக்கு. சமீபத்தில் தான் திருச்செந்தூருக்கு கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. 400 கோடி ரூபா நாங்கள் செலவு பண்ணோம் அப்படி இப்படின்னு பயங்கர வீராப்பழம் பேசுனாங்க. ஆனால் நேற்று திருச்செந்தூரில் பக்தர்கள் கண்ணீர் மல்க பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் காலையில் 6 மணிக்கு தரிசனம் பார்க்கறதுக்காக கியூவில் நிற்க தொடங்கினோம். சாயந்தரம் 6 மணி ஆச்சு, இதுவரைக்கும் சாமியை பார்க்க முடியல. எங்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும், அதாவது அவங்களுக்கு தண்ணி, அவங்களுக்கு பாத்ரூம் வசதி எதையுமே இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் பண்ணி கொடுக்கல அப்படின்னு கண்ணீர் மல்க பக்தர்கள் பேசுற காட்சியை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பார்க்கலன்னா உங்களுக்கு அந்த வீடியோவை போடுறோம் பாருங்க.
ஜனங்க அசிங்கமா பேசி பேரிகேடு வந்து வெளிய தள்ளி விடுறாரு மேல. காலைல 6 மணி நேரம் வந்து நிக்கிறோம். மணி இப்ப அது 4 ஆக போகுது, 4 3 ஆக போகுது. அவ்வளவு நேரம் ஜனங்க வந்து மேல நிக்கிறாங்க. குழந்தைங்க பாத்ரூம் போக கஷ்டப்படுறாங்க, மயக்கம் போட்டு விடுறாங்க. ஒரு தண்ணி ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்ல, ஃபுட்டு எது ஒரு வரமாந்திரமும் இல்ல. இதெல்லாம் கேட்டா வந்து இங்க நின்று செக்யூரிட்டி கேட்டாக்கா வாய் மூடுகிறாரு. அதுக்கே இன்னும் செக்யூரிட்டி என்ன ஜனங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம். கேட்டதுக்கு நாங்க அப்படிதான் பண்ணுவோம். அவங்க முடிஞ்சா பார்த்து சொல்லுங்க, நல்லா இருப்பாங்க. அங்க குடிக்க தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, மேல குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இல்ல.
இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு கோவில் மீது எந்தவித அக்கறையுமே கிடையாது. என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராவது இந்து அறநிலையத்துறை கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்கே இருக்கின்ற உண்டியல் இருக்கு பாருங்க, அதுல தயவு செஞ்சு பணத்தை போடாதீங்க. ஏன்னா அந்த பணம் நம்முடைய பகவானுக்கு போற பணம் கிடையாது, அந்த பகவானுக்காக ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய பணம் கிடையாது. அது சேகர் பாபுக்கு, அல்லேலியா பாபுக்கும் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கும் போற பணம். அதனால தயவு செஞ்சு உண்டியல்ல பணமே போடாதீங்க. அதுக்கு வேற ஏதாவது வகையில நீங்க வந்து தர்ம காரியங்கள் பண்ணா கூட பிரயோஜனமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு புகைப்படம் செம வைரலா போயிட்டு இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பள்ளிக்கூட குழந்தைகளை திமுகவோட ரோட் ஷோவுக்கு பயன்படுத்துறதுக்காக வெயில்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்படி சாமானிய குழந்தைகளை நடுரோட்டில் நிக்க வச்சிருக்க இந்த திமுக கார பசங்க சன்சைன்ல படிக்கிறாங்கல்ல, திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மகள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கல்ல பணக்கார குழந்தைகளை, அந்த குழந்தைகளை அப்படி நடு ரோட்டில் லைன்ல நிக்க வைப்பீங்களா நீங்க? என்ன கொடூரம் பார்த்தீங்களா? இந்த திமுக காரங்களோட ஆட்சி தொடர்ந்துச்சுன்னா இதை விட கொடூரமான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமா மாறி இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில இருந்து மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட சிஎம் இருக்கிற தேவேந்திர ஃபட்னாவிஸ் இதை அறிவிச்சிருக்காரு. இந்து, பௌத்தம், சீக்கியம் ஆகிய மதங்களை தவிர வேறு மதங்களை சேர்ந்தவர்கள் பட்டியல் சாதி சான்றிதழ் பெற்றிருந்தால் அவை ரத்து செய்யப்படும் அப்படின்னு மிகவும் முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. நாங்கள் வந்து அம்பேத்கரை போற்றுறோம், அம்பேத்கர் வழி ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிற எந்த பயலும், இந்த திராவிட பசங்களாக இருக்கட்டும், இந்த காங்கிரஸ் பசங்களாக இருக்கட்டும், எவனுமே செய்ய துணியாத வேலையை பிஜேபி அரசாங்கத்தோட சிஎம் இன்னைக்கு பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்முடைய சகோதரர்கள், தலித் சகோதரர்களோட பேரை வச்சு அவருடைய சான்றிதழ்களை வச்சுக்கிட்டு நிறைய பேர், அதாவது இங்கே வந்து ஜாதி கொடுமை இருக்குது அப்படின்னு மதம் மாறிப்பிட்டு இந்த ஜாதி சான்றிதழை வச்சுக்கிட்டு இவங்களுடைய உண்மையிலேயே ஹிந்துவா வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய வேலை வாய்ப்பை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய ஆப்பு விழுந்திருக்கு. தமிழகத்திலையும் இந்த மாதிரி விஷயங்களை அரசாங்கம் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சத்துக்கு மேற்பட்டோர் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் எல்லாம் நிறைய பேர் பகிர்ந்துட்டு வராங்க. நிச்சயமாக தமிழகத்திலையும் ஒரு காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக மாறி இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காமெடி வைகோ என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, எனது மகன் துரை கட்சிக்கு வரக்கூடாது என்று நான் கூறி வந்தேன். கட்சி நிர்வாகிகள் தான் கட்டாயப்படுத்தி, அம்மா பயங்கரமாக கட்டாயப்படுத்திருக்காங்க, அதற்காக வாக்கெடுப்பு நடத்தினார்கள். அதில் ஓட்டு போட்ட 106 பேரில் 104 பேர் வந்து துரையை வரவேற்றனர். இந்த சூழலில் தான் துரை கட்சிக்கு வந்தார். ஆனால் வாரிசு அரசியல் என்ற பழிச்சொல்லுக்கு நான் ஆளாகி நிற்கின்றேன். குடும்ப அரசியலை விமர்சித்து விட்டு வந்த வைகோ இப்போது தவிப்பில் இருக்கின்றேன் அப்படின்னு என்ன நாடகத்தை போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து அடுத்த அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு வாரிசு அரசியலை எதிர்த்து தான் மதிமுக அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு இந்த வைகோ. ஆனா இன்னைக்கு திமுகவோட கூட்டணி வச்சதோட மட்டும் இல்லாம ஸ்டாலினோட வேட்டியில இருக்கிற தூசியை தட்டி விடுற அளவுக்கு கொத்தடிமையா மாறி போயிருக்க வை கோபாலசாமி என்னம்மா நாடகத்தை போட்டு ஃபீல் பண்ணி கூறாப்புல பாத்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில இருந்து மிக முக்கியமான தகவல் வந்திருக்கு, மகிழ்ச்சியான தகவல். இஸ்லாம்பூர் அப்படின்னு மகாராஷ்டிராவில் ஒரு ஊர் பேர் இருக்கு. அந்த ஊரோட உண்மையான பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வர்பூர். அந்த உண்மையான பேரை மகாராஷ்டிரா அரசாங்கம் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் இன்னைக்கு மீண்டும் வந்து அறிவிச்சிருக்காரு. இது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா அந்த முகலாய மன்னர்கள் இந்தியாவை ஆட்சி செய்ய வந்தப்ப இந்திய மக்களை கொடூரமாக கொடுமைப்படுத்தினோட மட்டும் இல்லாமல் நம்முடைய கோவிலை அழிச்சது, நம்முடைய கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கு பயங்கரமான வேலையை பார்த்துருக்காங்க. ஊர் பேரை மாற்றி வச்சிருக்காங்க. மீண்டும் அந்த வரலாற்று பெயர்களை மீண்டும் வச்சுட்டு வராங்க. உத்தரப்பிரதேசத்துலையும் இது தொடர்ந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தி கூட நமக்கு வந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட பாடத்திட்டத்தில் மிகவும் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டு நிறைய சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா பாபர், அக்பர், அவுரங்கசீப் போன்ற கொடூரமான கொடூரமான ஆட்சியாளர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற உண்மையான தகவலை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்திய மன்னர்களை மட்டம் தட்டி இது மாதிரி கஜினி முகமது 16 முறை வந்து படையெடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி பெருமையா முகலாய மன்னர்களை பெருமைப்படுத்திய காலகட்டங்கள் உண்டு. ஆனால் இன்னைக்கு காலகட்டம் மாறி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் மீண்டும் நம்மளுடைய மன்னர்களோட வீரத்தையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் பாடத்திட்டங்கள் மூலமாக மாணவர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கிற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. இதை பார்த்தோன்னா எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த செய்தியை பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் எவனா ஒருத்தன் கொலைப்பானே, எவனாவது ஒருத்தவன் எதிர்க்கிறேன் அப்படின்னு வருவானே அப்படின்னு பார்த்தா முதல் ஆளாக யார் தெரியுமா வந்திருக்காங்க? இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பயில வந்திருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க?
பாடத்திட்டங்களில் சிறுபான்மையருக்கு எதிராக வெறுப்பை வளர்ப்பதா அப்படின்னு இந்த முத்தரசன் அப்படிங்கிற உண்டியல் கண்டனம் தெரிவித்திருக்கு. இவங்களோட வேலையே இதுதான். இவங்களுக்கு பாபரையோ அக்பரையோ அவுரங்கசீப்பையோ ரொம்ப புகழ்ந்து, ஐயோ அவங்கள மாதிரி ஆளே கிடையாது, அவங்க சூப்பர், இந்திய மன்னர்கள் ரொம்ப கேவலமான மன்னர்கள் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கெல்லாம் உண்டியல் பசங்க இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக கொண்டாடுவாங்க. என்னத்தை இவங்கெல்லாம் வந்து இந்தியாவில் வச்சு இவங்களுக்கெல்லாம் சோறு போட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மிக வருத்தமான தகவலோட, மிக வருத்தத்தோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்கள் பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.